ஆண்டவர் நம்ம கிட்ட ஒரே ஒரு காரியத்தை சொல்லிட்டு போயிட்டாரு. பூமியின் கடைசி பரியந்தமும் நீங்கள் எனக்கு எப்படி இருக்க வேண்டும்? சாட்சிகளாய் இருக்க வேண்டும். அப்ப ஆண்டவர் நம்ம கிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்கிறார் தெரியுமா? ஒரு சாட்சி உள்ள ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ வேண்டும். மற்றவர்களை போல நம்ம வாழக்கூடாது. உங்க தெருவில் இருபது வீடு இருக்குன்னா பத்தொன்பது வீடு ஒரு வாழ்க்கை வாழும். ஆனா அந்த வாழ்க்கையை நீங்க வாழக்கூடாது. நீங்க தேவனுக்காக சாட்சி உள்ள வாழ்க்கை ஒரு வாழ வேண்டும். ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கிறோம் நம்ம. ஆனா தேவன் நம்மளை பார்த்து என்ன சொல்றாருன்னா, எல்லா இடத்துலையும் நீ ஒரே மாதிரி தான் இருக்கணும், அதுதான் சாட்சி உள்ள வாழ்க்கை. அல்லேலூயா. உன்னுடைய பேச்சு அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு இருக்கக்கூடாது. உன்னுடைய செயல் அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு இருக்கக்கூடாது. உன்னுடைய நடவடிக்கைகள் எல்லா இடத்துலையும் மாறுபட்டு இருக்கவே கூடாது. உன்னை பார்த்தா வீட்லையும் நீ தேவனுடைய பிள்ளையா தான் இருக்கணும், சபையிலையும் தேவனுடைய பிள்ளையா தான் இருக்கணும், வேலை செய்கிற ஸ்தலத்திலையும் தேவனுடைய பிள்ளையா தான் இருக்கணும். அல்லேலூயா. எத்தனை பேருக்கு அப்படி ஒரு ஆசை இருக்கு? அது ஒரு ஆசையா நீங்க உருவாக்கணும். தேவ பிள்ளைகளே, நம்ம எவ்வளோ பெரிய ஊழியக்காரராக இருந்தாலும் அந்த ஊழியக்காரரை பற்றி நாலு பேர் சாட்சி சொல்றாங்க பாருங்க. அவங்க குடும்பம் சாட்சி சொல்லுது பாருங்க. அவர் வசிக்கிற அந்த ஊர்ல ஒரு சாட்சி இருக்கு பாருங்க. அதுதான் தேவன் விரும்புகிற சாட்சி. அல்லேலூயா. இந்த பரிசுத்த ஆராதனையில நீங்க இன்னைக்கு ஒரு தீர்மானத்தோட போகணும். என்ன தெரியுமா? என் சாட்சி வாழ்க்கையை நான் காத்துக்கொள்ளுவேன். அல்லேலூயா. உங்களை குறித்து யாருமே அவதூறு பேசுறதுக்கு வாயவே திறக்க முடியாத அளவுக்கு நீங்க ஒரு சாட்சி வாழ்க்கை வாழணும். அதையும் தாண்டி ஒருத்தன் பேசுவான், அவன் தான் பிசாசு. நான் உண்மையா இருந்து என்னை குறித்து இப்படி பேசிட்டாங்களே, நான் உண்மையா இவங்களை நேசிச்சு என்னை குறை சொல்லிட்டாங்களேன்னு சொல்லி வருத்தப்படக்கூடாது. நான் தேவனுக்கு உண்மை உள்ளவனா இருக்கிறேன், அதனால நான் கலங்க மாட்டேன். கர்த்தர் நம்மளை எதற்காக படைத்திருக்கிறார்னா, வேதம் சொல்லுகிறது, நீங்கள் எல்லாரும் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள். என்ன வெளிச்சம்னு கேட்டீங்கன்னா, மத்தேயுல சொல்லப்பட்டிருக்கிறது, உங்க கிரியைகள் தான் வெளிச்சமா இருக்கிறது. எது வெளிச்சமா இருக்கிறது? நம்முடைய கிரியைகள். அதனால இந்த நாள்ல இருந்து நம்முடைய சாட்சியை நம்ம காத்துக்கொள்ள போகிறோம். நம்முடைய சாட்சியை மற்றவர்களுக்கு காட்ட போகிறோம். ஏன் தெரியுமா? கர்த்தர் நம்ம மூலமாய் மகிமைப்பட போகிறார். நீங்க சாட்சி உள்ள வாழ்க்கை வாழ்ந்துட்டீங்கன்னா ஆசீர்வாதங்கள் அத்தனையும் உங்க மேல வந்து பலிக்கும். ஏன்னா ஆண்டவர் சொல்ற மாதிரி நம்ம நடக்கிறோம்ல. நம்முடைய கண்களுடைய பார்வை மாறுச்சு, நம்முடைய பேச்சு மாறுச்சு, நம்முடைய சிந்தனை மாறுச்சு, இருதயம் மாறுச்சு. நான் தேவனுக்காக சாட்சி உள்ள ஒரு வாழ்க்கை வாழ ஆரம்பிச்சிட்டேன்னு சொல்லும் போதே சகல நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா கர்த்தருக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா, என் மகன் சாட்சி உள்ளவனாய் வாழுகிறான், அவனை சகலத்திலே நான் மேன்மையாய் வைப்பேன் என்று ஆசீர்வதிப்பார். உங்களுடைய பரிசுத்தத்தை நீங்கள் காத்துக்கொள்ள வேண்டும். உங்களுக்கென்று தேவன் வைத்திருக்கிற அந்த அபிஷேகத்தை நீங்கள் காத்துக்கொள்ள வேண்டும். உங்களை தேவன் தண்ணீரினாலே ஞானஸ்தானத்தை கொடுத்து உங்களை மீட்டெடுத்திருக்கிறார். பழைய மனுஷனை களைந்து போட்டு புதிய மனுஷனை தரித்து கொண்டிருக்கிறோம். அப்ப நாம சாட்சி உள்ள ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். கிறிஸ்மஸ் வந்துட்ட உடனே நம்ம எப்படி புது ட்ரெஸ் போட்டுட்டு ரொம்ப கவனமாக இருக்கிறோம். சகதி இருந்தால் அதுக்குள்ளே போகவே மாட்டோம், எங்கேயும் உட்காரவே மாட்டோம். எந்த இடத்துலையும் போய் பிள்ளைகளை உடனே ட்ரெஸ்ஸை கழட்டி போட்டுட்டு வெளியில் வெடி போட போ. எதுக்கு வெடி போட இப்போ புது ட்ரெஸ்ஸோட போகிற? ஏன்னா அது புது ட்ரெஸ்ஸு. அதே மாதிரி தான் நம்முடைய வாழ்க்கையே கர்த்தர் புதுசாக மாற்றி இருக்கிறார். அல்லேலூயா. பழையவைகள் உள்ளே வந்துடக்கூடாது, அழுக்கு உள்ளே வந்துடக்கூடாது, முன்னே இருந்த எரிச்சல் எனக்குள்ளே வந்துடக்கூடாது, முன்னாடி கெட்ட வார்த்தை பேசுவேன் அது எனக்குள்ளே வந்துடக்கூடாது, முன்னாடி எல்லாரையும் பார்க்கும்போது ஒவ்வொருத்தனையும் ஒவ்வொரு மாதிரி வைராக்கியத்தோட பார்ப்பேன், அந்த பார்வை எனக்குள்ள வந்துடக்கூடாது. நான் இப்போ சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஏன்னா கர்த்தர் என்னை சாட்சியாகவே மாத்திட்டாரு. அல்லேலூயா. கர்த்தர் உங்களை குறித்து சந்தோஷப்படணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க சாட்சியுள்ள வாழ்க்கை வாழுங்க. அப்போ நம்முடைய வாழ்க்கையில நம்ம நிறைய காரியங்களை கடந்து செல்லும் போது நம்ம பதட்டமே படக்கூடாது. யோபு நிதானமாய் ஆண்டவரை குறித்து பேசியிருக்கிறாரு. இன்னைக்கு நாம எதையுமே இழக்கல, ஆனா நிதானத்தை இழந்துடுறோம். தேவனுடைய பிள்ளைகளை சாட்சியாய் வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்னு அஞ்சு டக்குன்னு வாசிங்க பார்ப்போம். ம் உண்மையுள்ள சாட்சி.
உண்மையுள்ள சாட்சியும் மரித்தோரிலிருந்து முதற் பிறந்தவரும் பூமியின் ராஜாக்களுக்கு அதிபதியுமாகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக.
ம் ம் இந்த உண்மையுள்ள சாட்சி, இந்த முதற் சாட்சி யாரு தெரியுமா? நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவரை பின்பற்றுகிறவர்கள் எப்படி இருப்பாங்க தெரியுமா? அவர் சாட்சியா இருந்தாரு, அதனால நானும் சாட்சியா இருப்பேன். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து எவ்வளவு சாட்சியா நடந்துகிட்டார் தெரியுமா? தன்னை திட்டுனவனை, தன்னை அவமானப்படுத்தினவனெல்லாம் அவர் மன்னிச்சு காமிச்சார் அத்தனை பேருக்கு முன்னாடி. உங்க வீட்டுக்கு முன்னாடி ஒரு பக்கத்து வீட்டுக்காரங்க கோபத்துல குப்பையை அள்ளி எறிகிறாங்க. ஏண்டி நேற்று நீ உன் குப்பையை போட்டல, நான் என் குப்பையை போடுறேன்னு சொல்லிட்டு நீங்க வாசல்ல நின்னு கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பாராக, நீ நீடித்த நாட்களாய் நன்மையால் நிரம்புவாயாக. இப்படி சொல்ல முடியுமா உங்களால? எர்ரி விளக்க மாத்த அவளா நாமளான்னு பார்த்துருவோம். இன்னைக்கு என்ன நீ என் உன் குப்பையை போடுற, இப்போ ஏன் பாரு நான் கூட்டுறேன், என் பிள்ளைகளெல்லாம் கூட்டு மொத்தமாக கூட்டி தள்ளுறேன். நான் வீடியோவில் ஒன்று பார்த்தேன். எப்படின்னா, ஒரு வட மாநிலத்தில் ரெண்டு பொம்பளைகளுக்கு சண்டை, எதிர்த்து எதிர்த்த வீடு தான். முதல்ல சண்டை மெல்ல தான் ஆரம்பிச்சிச்சு, வாக்குவாதத்தில் ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக சண்டை அப்டேட் ஆகிக்கிட்டே இருந்துச்சு. அந்த வீடியோ ஃபேஸ்புக்கில் இருந்துச்சு, நான் சேவ் பண்ணல, இல்லைன்னா குரூப்பில் கூட போட்டு விட்றேன். கொஞ்சம் கொஞ்சமாக அப்டேட் எல்லாம் சண்டை போட்டுச்சுங்க. கொஞ்ச நேரத்தில் என்ன பண்ணிருச்சிங்கன்னா, அந்த குப்பைகளை அள்ளி எரிய ஆரம்பிச்சிச்சுங்க. இந்த பொம்பளை அந்த மேலே குப்பையை அள்ளிச்சு, அது இது மேலே குப்பையை அள்ளிச்சு. அதுக்கப்புறம் குப்பை வந்து போர் அடிச்சிருச்சு போல், அதனால் அங்கே பக்கத்தில் சாக்கடை ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அந்த சாக்கடை அள்ளி இது இங்கே எரியுது. திருப்பி இந்த அம்மா ரெண்டு கையில் அள்ளி அது மேலே எரியுது, அவங்க வீட்டு மேலே எரிய அந்த இடமே கருப்பாயிருச்சு கொஞ்ச நேரத்தில்.
நமக்கு ஒருத்தன் அநீதி செஞ்சால் கூட அவனை நம்ம மன்னிக்கணும் தான் நமக்கு ஆண்டவர் வேதத்தில் சொல்லி கொடுத்துருக்கிறார். அல்லேலூயா. நமக்கு நஷ்டம் வந்தால் கூட அந்த நஷ்டத்துக்காக சோத்திரம் பண்ணிட்டு போயிடணுமா? இதுதான் கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுத்துருக்கிறார். லாபமானவைகளை எல்லாம் நம்ம நஷ்டமா என்னத்தான் நம்முடைய உள்ளத்தை நம்ம அடக்கி ஆள முடியும். நான் சாட்சி உள்ள வாழ்க்கை வாழணும்னு நீங்கள் இன்னைக்கு தீர்மானிச்சீங்கன்னா முதல்ல நீங்கள் என்ன தீர்மானம் எடுக்கணும் தெரியுமா? ஆண்டவரை தவிர எனக்கு வேற எதுவுமே பெருசு கிடையாது. அப்படி ஒரு தீர்மானத்தை நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எல்லாத்தையும் அடக்க ஆரம்பிச்சிருவீங்க. எதை இழந்தாலும் நீங்கள் கவலைப்பட மாட்டீங்க, எதை தொலைச்சாலும் நீங்கள் கவலைப்பட மாட்டீங்க, உங்கள் வாழ்க்கையில் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் நீங்கள் கலங்கவே மாட்டீங்க. எல்லாத்தையும் அவர் பார்த்துக்கிருவாரே அப்படின்ட்டு நீங்கள் சாட்சியை காத்துக்கொள்வீங்க. அப்போ முதற் பேரான சாட்சி யாரு? நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் எப்படி நடந்திருக்கிறாருங்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னா அவரை நீங்கள் பின்பற்றுகிறவர்களாய் மாற முடியும்.
நான் நம்புவேன் நம்புவேன் உம்மை மட்டுமே, என் வாழ்வின் நம்பிக்கையே நீர்தானையா. என் ஜீவ நாட்களெல்லாம் என்றும் உம்மை சார்ந்திருப்பே.